Recent Voice நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் Cine Murugan. மீண்டும் உங்களை சந்திப்பதில் எண்ணற்ற மகிழ்ச்சி. சமீபத்தில், அதாவது ஒரு தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு நாட்களாக ஒரு நியூஸ் வந்து தீயாக பரவிட்டு இருக்கு. என்னடா நியூஸு அப்படின்னு பார்த்தா, ajithkumar அவர்கள் வந்து டைரக்டர் PrashanthNeel அவர்கள் இயக்கத்தில் படம் நடிக்க போகிறாரு, அந்த படத்தை ரெண்டு பாகங்களாக எடுக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு செய்தியை தீயாக பரவிட்டு இருக்கு. PrashanthNeel யார் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். கேஜிஎஃப் படத்தோடைய இயக்குனர். கேஜிஎஃப் டூ கொடுத்தாரு, அப்புறம் சலார் கொடுத்தாரு, இப்போ கேஜிஎஃப் த்ரீ வந்து படம் எடுக்க போகிறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து இப்போ மிக பிரம்மாண்டமான முறையில் படம் எடுக்கிறது, அதாவது ஒவ்வொரு இண்டஸ்ட்ரிக்குள்ளவும் ஒவ்வொரு இயக்குநர்கள் இருப்பாங்க. இப்போ தமிழ் திரையுலகத்தை பொறுத்த வரைக்கும் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கரை சொல்லலாம். தெலுங்கு இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் நம்ம யாரை சொல்லலாம்னா திரு ராஜமௌலி அவர்களை சொல்லலாம். அந்த மாதிரி இப்போ கன்னட இண்டஸ்ட்ரிக்கு ஒரு பிரம்மாண்ட இயக்குனர்னா யாருன்னு சொல்லணும்னா இப்போ நம்ம PrashanthNeel அவர்கள் தான் சொல்லலாம். அவர் படத்தில் ajithkumar நடிக்கிறாரா அப்படின்னும் போது உண்மையிலேயே ஒரு அதிசயமான ஒரு செய்தியை தான் பார்க்குறாங்க இது எல்லாருமே. என்ன காரணம்னா, இந்த மாஸ் எலிமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸை மாஸ் எலிமெண்ட்டாக காட்டுறதுல வல்லவர் அப்படின்ற மாதிரி சில இயக்குநர்களை சொல்லலாம். நீங்கள் எப்பேற்பட்ட ஹீரோவாக இருந்தால் கூட அந்த ஹீரோவை ஒரு மாசான ஹீரோவாக காட்டுறதுல சில இயக்குநர்கள் வந்து ரொம்ப கில்லாடித்தனமான வேலைகள்லாம் பார்ப்பாங்க. அதில் ரொம்ப முக்கியமான ஒரு இயக்குனராக நம்ம PrashanthNeel அவர்களை சொல்லலாம். ஏன்னா கேஜிஎஃப் படம் வர்றதுக்கு முன்னாடி இங்கே யாஷ் யாருன்னே இங்கே பாதி பேருக்கு மேலே தெரியாது. பாதி பேர் இல்லை, செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டுக்கு மேலே இங்கே யாருக்குமே தெரியாது யாஷ் யார் யாஷ் யாருன்றது. ஆனால் கேஜிஎஃப்னு ஒரு படம் வந்த பிறகு யாஷுக்கு இன்றைக்கி எவ்வளோ ஃபேன் பேஸ் இருக்குது, தமிழ்நாட்டிலே இப்போ எவ்வளோ ஃபேன் பேஸ் இருக்குன்றது இங்கே எல்லாருக்குமே தெரியும். ஏன் குறிப்பாக பெண் ரசிகைகள் வந்து பயங்கரமாக உருவாயிட்டாங்க யாஷ் அவர்களுக்கு. அந்த அளவுக்கு அந்த ஒரு மாசான ஒரு ஸ்க்ரீன் பிரசன்ஸை கொடுத்தவர் தான் நம்ம யாஷ். அந்த படத்தை எடுத்த இயக்குனர் படத்தில் அஜித் நடிக்கிறாருன்னு சொல்லும்போது உண்மையிலேயே இந்த செய்தியை கேட்ட உடனே தமிழ் திரையுலகமே மிரண்டு போயிருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா ஸ்க்ரீன் பிரசன்ஸுக்கு கொடி கட்டி பறந்துட்டு இருக்கிற யாருன்னா தமிழ் சினிமாவில் திரு ajithkumar அவர்கள் மட்டும்தான். பல காரணங்கள் சொல்லலாம். ஏன்னா ajithkumar அவர்கள் ஆரம்ப காலத்திலிருந்து இன்று வரை எந்த ஒரு முன்னணி இயக்குனர் கூட ஒரு படம் பண்ணதா கிடையாது. என்னன்னா நிறைய பேர் கேட்பாங்க, சார் அப்போ ஏஆர் முருகதாஸ் யாரு இவங்கெல்லாம் கேட்பாங்க. ஏஆர் முருகதாஸ் அவர்கள் முதல் படம் எடுத்தது தீனா, அது வந்து அவருக்கு முதல் படம். அப்போ ஏஆர் முருகதாஸ் யாருன்னே இங்கே பல பேருக்கு தெரியாது. அந்த படத்தின் வெற்றிக்கு பிறகுதான் அவர் வந்து ஒரு முன்னணி இயக்குனராக வலம் வர ஆரம்பித்தார். அதே மாதிரி ஏன் கௌதம் மேனன் கூட படம் பண்ணியிருக்காரே சார் அப்படின்றத நீங்கள் கேட்பீங்க. கௌதம் மேனன் அவர்கள் முதல் மூன்று படங்கள் பெரிய லெவலில் ஹிட்டு கொடுத்தார். அதற்கு பிறகு வந்த எந்த படங்களும் அவருக்கு சரியாக போகல. அதில் விண்ணை தாண்டி வருவாயா திரைப்படம் மட்டும்தான் ஒரு சுமாரான வெற்றியை பெற்றது. அதற்கு பிறகு பாருங்க, நீதானே என் பொன் வசந்தம் அவுட்டு, நடுநிசி நாய்கள் படம் அவுட்டு, டோட்டலாக கௌதம் மேனன் ஃபீல்ட் அவுட் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிட்டாங்க. அந்த டைமில் எடுத்த படம் தான் என்னை அறிந்தால். நல்லா யோசிச்சு பாருங்க, ஃபீல்ட் அவுட் ஆன பிறகு வந்த திரைப்படம் தான் கௌதம் மேனன் இயக்கிய திரைப்படம் தான் என்னை அறிந்தால். அதுக்கப்புறம் ஒரு ரீஎன்ட்ரி கொடுத்தாரு, அச்சம் என்பது மடமையடா, வெந்து தணிந்தது காடுன்னு. அதுக்கப்புறம் வந்து அவருடைய இயக்குனர் துறையும் நடிப்பு துறையிலும் கவனம் செலுத்திட்டு போயிட்டே இருக்காரு கௌதம் மேனன் அவர்கள். இப்படி இருக்கிற சூழ்நிலையில அஜித்குமார் அவர்கள் அன்றிலிருந்து இன்று வரை அவர் வந்து அதாவது சொல்லாங்கல்ல, உருப்படியாக அவர் வச்சு படம் எடுத்த ஒரே ஒரு முன்னணி இயக்குனர் யாருன்னா கே எஸ் ரவிக்குமார் அவர்கள் மட்டும்தான். வேற யாருமே வந்து அஜித்குமாருக்கு வைத்து முன்னணி இயக்குனர்கள் படம் பண்ணதும் இல்லை, இவரும் படம் பண்ணதும் இல்லை. இதுதான் வந்து அஜித்குமார் அவர்களுடைய சினிமா இண்டஸ்ட்ரி கேரியரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். எல்லாருமே அறிமுக இயக்குனர், புதுமுக இயக்குனர், ஒரு படம் பண்ண இயக்குனர், இந்த மாதிரி இயக்குனர்கள் தான் அவர் படம் பெரும்பாலும் பண்ணியிருக்காரு. அப்படி இருந்த சூழ்நிலையில் சிறுத்தை சிவா அப்படின்ற ஒரு இயக்குனர் வந்து கண்டினியூவாக அஜித்குமார் அவர்களை வைத்து நான்கு படங்கள் எடுத்தார். வீரம், விவேகம், விஸ்வாசம், வேதாளம்ட்டு நான்கு படங்கள் எடுத்து அவர் ஒரு இன்னைக்கு ஒரு கமர்ஷியல் டைரக்டராக வலம் வந்துட்டு இருக்காரு. ஸ்க்ரீன் பிரசன்ஸ் கொடுக்கறதுல மாசான ஆக்டர் யார் தமிழ் சினிமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் சொல்லலாம். அவர் வந்து பலவிதமான ஸ்க்ரீன் பிரசன்ஸை கொடுத்துருக்காரு. அதுக்கு பிறகு யாரா இவர் நடந்து வந்தாலே போதும்டா, இவர் நின்னாலே போதும்டா, சும்மா வந்து ஒரு ஸ்டெப்பு போட்டாலே போதும்டா அப்படின்ற மாதிரி சொல்கிற நடிகர் யாருன்னா திரு அஜித்குமார் அவர்கள். ஏன்னா அந்த மாதிரி ஒரு ரசிகர்கள் பட்டாளத்தை அவர் வச்சிருக்காரு. இப்போ மற்ற நடிகர்கள் வந்து ஸ்க்ரீன் பிரசன்ஸ் இல்லையா சார்லாம் கேட்காதீங்க. மற்ற நடிகர்களை காட்டிலும் அட்லீஸ்ட் ஒரு படியாச்சும் வந்து அஜித்குமார் அவர்களுடைய ரசிகர்களும் சரி அஜித்குமார் அவர்களும் சரி அந்த ஸ்க்ரீன் பிரசன்ஸில் ரொம்ப வந்து ஒரு கோலாச்சி கொண்டிருக்கிறாருன்னு தான் சொல்லலாம். இப்படி இருக்கிற ஒரு நடிகர் இப்படி ஸ்க்ரீன் பிரசன்ஸில் மாசா காட்டுற ஒரு டைரக்டர் இணையும் போது என்ன ஆகும்னா அந்த படம் வந்து வதந்தியாக செய்தி வந்தால் கூட அது மிக பிரம்மாண்டமான முறையில் பேசப்படும். அந்த செய்தி உண்மையா பொய்யா அப்படின்றத ஆராயத்தை விட்டுட்டு பிரசாந்த் நீல் படத்தில் அஜித்குமார் நடிக்கிறார் அப்படின்னு ஒரு வதந்தியை கிளப்பி விட்டா கூட அது மிக பிரம்மாண்டமான முறையில் படம் நடிக்க போறாரா அப்படின்ற மாதிரி ஒரு ஆச்சரியத்தோட பார்ப்பாங்க. அந்த மாதிரி வந்து ஒரு செய்தியை தான் இப்போ சமீபத்தில் உலா வந்துட்டு இருக்கு. சரி, இதில் பின்னணி என்ன? உண்மையிலேயே வந்து பிரசாந்த் நீல் படத்தில் வந்து அஜித்குமார் நடிக்கிறாரா? இதெல்லாம் வந்து பல அஜித் சார் சார்பிலிருந்து நம்ம விசாரிச்சிட்டோம். அஜித் சாரோட மேலாளர், பழைய மேலாளர், உதவியாளர் எல்லாருக்கிட்டையுமே நம்ம விசாரிச்சும் போது அவங்க சொன்ன ஒரே கருத்து என்னன்னா, சார் அது வந்து மீட் பண்ணியிருக்காங்க உண்மைதான், ஸ்டோரி டிஸ்கஷனும் நடந்துட்டு இருக்கிறது உண்மைதான் அப்படின்றத தெள்ள தெளிவாக சொல்லிட்டாங்க. இப்போ இல்லைங்க, கேஜிஎஃப் டூ படம் ரிலீஸ் ஆன பிறகு அந்த திரைப்படத்தை அஜித்குமார் அவர்கள் பார்த்து இயக்குனரை பாராட்டியதாகவும் ஒரு செய்தி இருக்குது. அந்த டைமில் வந்து அவர் மீட் பண்ணதாகவும் ஒரு செய்தி இருக்குது. சமீபத்தில் ஒரு ஆறு மாதங்களுக்கோ என்னவோ முன்னாடி கூட இயக்குனர் பிரசாந்த் நீல் அவர்களை சந்தித்து பேசியதாகவும் ஒரு செய்தி இருக்குது. இது முற்றிலும் உண்மைதான் சார் அப்படின்ற மாதிரி ஆணித்தனமாக சொல்லியிருக்காரு என்கிட்ட. நான் இன்று தான் அவர்கிட்ட பேசும்போது சொன்னார், இது முற்றிலும் உண்மைதான் சார் அப்படின்னு. ஆனால் இந்த படம் எப்போ எடுப்பாங்க, இந்த படம் எப்போ நடக்கும், இந்த படம் நடக்குமா நடக்காதா, இதுக்கு தவிர இது இதுக்கு உண்டான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வருமா வராதான்றது நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் பிரசாந்த் நீல் அவர்களும் அஜித் அவர்களும் சந்தித்த சந்திப்பு உண்மையே, ஸ்டோரி டிஸ்கஷன் நடந்ததும் உண்மையே, இது எல்லாம் முழுக்க முழுக்க உண்மைதான். இதில் எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. அதுக்கப்புறம் என்னன்னா, இந்த படம் வந்து ரெண்டு பாகங்களாக வரும்.
அதாவது வந்து கேஜிஎஃப் மாதிரி ஒன் டூ அந்த மாதிரி இந்த படமும் அஜித்குமார் அவர்கள் வைத்து எடுக்கிற படமும் ரெண்டு பாகங்களாக வரும். அதுக்கு முன்னோடியாக கேஜிஎஃப் த்ரீல வந்து அஜித்குமார் அவர்களை ஒரு ஸ்பெஷல் கேமியோவாக பண்ணுறதுக்காக பிளான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியும் ஒரு செய்தி பரவிட்டு இருக்கு. அது அதாவது அஜித்குமார் அவர்கள் வந்து பிறமொழி படங்களில் நடிப்பாரா அப்படின்றது இன்றைக்கி வந்து ஒரு சந்தேகமான ஒரு கேள்வி தான். ஏன்னா அன்றைக்கி வந்து ஒரு பிறமொழி படத்தில் நடித்தார். எந்த படம் உங்களுக்கு எல்லாம் தெரியும், அசோகா சாம்ராட்ன்ற படத்தில் ஷாருக் கானுக்கு ஒரு கோஸ்டாராக நடித்திருந்தார் அன்றைக்கே வந்து. அதற்கு பிறகு அவர் எந்த படத்துலையுமே வந்து பிறமொழி படங்கள் நடிச்சதில்லை. அதற்கப்புறம் ஸ்ரீதேவி மேலுள்ள மரியாதைக்காக இங்கிலீஷ் இங்கிலீஷ் படத்தில் ஒரு மூணு நிமிட கேமியோ ரோலில் ஒரு படம் பண்ணி கொடுத்தாரு. அந்த படம் கூட தமிழ் பதிப்பில் தான் இவர் நடித்தார், ஹிந்தி பதிப்பில் அமிதாப் பச்சன் அவர்கள் நடித்தார். ஸோ இப்படி இருக்கும்போது இந்த லெவலில் இருக்கும்போது உண்மையிலேயே வந்து இவர் படம் பண்ணுவாரா, கேஜிஎஃப் த்ரீல அஜித்குமார் அவர்கள் வந்து நடிப்பாரா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி எழுது. பிரசாந்த் நீல் படத்தில் இவர் நடிக்கதா இருந்தால் கண்டிப்பாக கேஜிஎஃப் த்ரீல ஏதாச்சும் ஒரு இன்ட்டு வச்சிருப்பாங்க அப்படின்ற மாதிரியும் இங்கே பேசப்படுது. எப்படி இங்கே வந்து லோகேஷ் கனகராஜ் அவர்களுடைய படங்களை வந்து எல்சியூ எல்சியூன்னு சொல்கிறாங்களோ அந்த மாதிரி இவருடைய படத்துலையும் பிஎன்சியூ அப்படின்ற மாதிரி இப்போ சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது பிரசாந்த் நீல் சினிமாட்டிக் யூனிவர்ஸ் அப்படின்ற மாதிரி இப்போவே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. பொறுத்திருந்து பார்ப்போமே எப்படி தான் இருக்குது அப்படின்றத. கண்டிப்பாக இதெல்லாம் இந்த நிகழ்வுலாம் நடந்ததுன்னா தமிழ் சினிமா உலகத்தில் அஜித்குமாரோடைய அந்த வசூல் வேட்டைன்னு ஒன்று சொல்லுவாங்க பார்த்தீங்களா, எல்லா படத்தையும் அடிச்சு தூக்கி சாப்பிடும் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இப்படி ஒரு படம் நடந்ததுன்னா கண்டிப்பாக தமிழ் சினிமா உலகத்தில் எந்த திரைப்படமும் வசூல் செய்யாத அளவுக்கு இந்த திரைப்படம் வசூல் செய்யும் அப்படின்றது மட்டும் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இந்த படம் வந்து இன்னும் ஊர்ஜனப்படுத்தாமல் இருக்குது, இன்னும் இந்த தகவல் உண்மையாகாமல் இருக்குன்றது மட்டும் தான் இப்போதைய செய்தி. அது மட்டும் இல்லாமல் அஜித்குமார் அவர்கள் மீது தனி பற்று கொண்டுள்ளவர் வந்து பிரசாந்த் நீல். என்ன காரணம்னா எந்த விதமான ஒரு பெரிய ப்ரொடக்ஷன் கிடையாது, பெரிய டைரக்டர் கிடையாது, பெரிய மியூசிக் டைரக்டர் கிடையாது, பெரிய டீம் ஒர்க் கிடையாது. ஒரு தனி மனிதனுக்கு எப்படா இந்த அளவுக்கு ஓப்பனிங் கிடைக்குது அப்படின்னு பார்த்து இப்போ யாஷ் அவர்களை எடுத்துங்க, அந்த ஃபஸ்ட்டு திரைப்பட கேஜிஎஃப்க்கு என்ன மாதிரி ஒரு வரவேற்பை பெற்றதுன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த மாதிரி வந்து பிரசாந்த் நீல் வந்து பெரிய டைரக்டர் கிடையாது, கேஜிஎஃப்க்கு அப்புறம் பிறகு தான் ஒரு பெரிய முன்னணி டைரக்டராக ஆனார். அப்படி இருக்கும்போது வந்து அஜித்குமார் அவர்கள் ஏன்டா இது யாருமே பெரிய டைரக்டர் வச்சு படம் பண்ணுறதில்ல, பெரிய பெரிய ப்ரொடக்ஷன் கிடையாது, பெரிய மியூசிக் டைரக்டர் கிடையாது, பெரிய பெரிய டீம் கிடையாது படத்தில், ஒரு தனி மனிதனுக்கு இந்த அளவுக்கு இவ்வளோ பெரிய ஓப்பனிங் கிடைக்குதே அப்படின்ற மாதிரி ஒரு ஆச்சரியத்தோடு பார்த்த விஷயம்தான் இயக்குனர் பிரசாந்த் நீல் அவர்கள் அஜித்தை பற்றி. அப்படி இருக்கும்போது இந்த டைரக்டரு இந்த நடிகர் கூட படம் சேர்ந்தா எப்படி இருக்கும் அப்படின்றத ஒரு கெஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே நல்லா தெரியும். கண்டிப்பாக இந்த ப்ராஜெக்ட் நடந்தால் தமிழ் சினிமா உலகத்தை வேறொரு கோணத்தில் கொண்டு போகும் அப்படின்றது மட்டும் எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. பிரசாந்த் நீல் அஜித் கூட்டணி உறுதியான தமிழ் சினிமாவுக்கு ஒரு வரப்பிரசாதம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.